தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் பதினோரு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் நாட்களில் சில மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாட்டி வதைத்த கோடை வெயிலிலிருந்து மக்கள் தப்பித்துள்ளனர். தமிழ்நாட்டில் மூன்று மாவட்டங்களுக்கு இன்று முதல் நாளை வரை ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தேனி, விருதுநகர் மற்றும் தென்காசி ஆகிய மூன்று மாவட்டங்களில் இன்று மதியம் முதல் நாளை மாலை மூன்று முப்பது மணி வரை கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் பதினோரு மாவட்டங்களுக்கு இன்று முதல் நாளை வரை மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய பதினோரு மாவட்டங்களில் உள்ள பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வரும் நாட்களில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் வெயிலின் தாக்கம் முற்றிலும் குறைய வாய்ப்புள்ளது.